Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்று நாம் பார்க்க போவது ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கு வாழைப்பூ. வாழைப்பூவில் பல நன்மைகள் உள்ளன. குறிப்பாக இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், உடல் எடையை குறைக்கவும், மன அழுத்தத்தை போக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல். வாழைப்பூவில் உள்ள சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். உடல் எடையை குறைத்தல். வாழைப்பூவில் உள்ள நார்ச்சத்துக்கள் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. மன அழுத்தத்தை போக்கும். வாழைப்பூவில் உள்ள மெக்னீசியம் மன அழுத்தத்தை போக்கி மனநிலையை சீராக வைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல். வாழைப்பூவில் விட்டமின் சி உட்பட பல அத்தியாவசிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளன. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இரத்த சோகைக்கு தீர்வு. வாழைப்பூவில் இரும்புச்சத்து அதிக அளவில் உள்ளது. இது இரத்த சோகை பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமைகிறது. கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கலாம். வாழைப்பூவில் உள்ள சில சேர்மங்கள் கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. கர்ப்பப்பைக்கு நல்லது. வாழைப்பூ கர்ப்பப்பைக்கு நன்மை பயக்கும். குழந்தையின்மை பிரச்சனைக்கு தீர்வு. வாழைப்பூ குழந்தையின்மை பிரச்சனைக்கு தீர்வு காண உதவுகிறது. வாழைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து இரத்தத்தை சுத்திகரிக்கும். இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்றவை வராமல் தடுக்கும். மூலக்கடுப்பு, சீதபேதி, மலச்சிக்கல், வாய்ப்புண், செரியாமை, இரத்த மூலம் போன்ற நோய்களை கட்டுப்படுத்தும். வாழைப்பூவில் கால்சியம், பொட்டாசியம், மேக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, zinc, copper, vitamins A, vitamins B1 மற்றும் விட்டமின் சி உள்ளிட்ட சத்துக்கள் உள்ளன. வாழைப்பூவின் முதல் நன்மையாக பார்க்கப்படுவது பெண்களுக்கு அனைத்து கோளாறுகளையும் சரி செய்யும். வயிற்று வலி பிரச்சனையும் சரியான தீர்வாகும். இரத்தத்தில் தேவையில்லாத கொழுப்புகளை சரி செய்யும். மேலும் இரத்த ஓட்டம் சீராகும். வயிற்று வலி உள்ளிட்ட வயிற்று பிரச்சனை உள்ளவர்களுக்கு வாழைப்பூ சாப்பிடலாம். உடல் வெப்பநிலையை குறைக்கும் தன்மை கொண்டது. மலட்டுத்தன்மை பிரச்சனை உள்ளவர்களுக்கு வாழைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். இரத்த அழுத்தம், இரத்த சோகை உள்ளவர்களும் சாப்பிடலாம். நீரிழிவு நோயாளிகளும் சிறந்த மருந்து என்று சொல்லலாம். இரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைக்கிறது.
மூலம் பிரச்சனைகளுக்கு வாழைப்பூ சிறந்த மருந்து. எப்படி சாப்பிடலாம்? வாழைப்பூவில் உள்ள நரம்பை நீக்கிவிட்டு வாழைப்பூவை நன்றாக வேக வைத்து சாப்பிட வேண்டும். உப்பு போட்டு அவித்தோ பொரியல் செய்தோ பருப்பு போட்டு கூட்டு செய்தோ சாப்பிடலாம். வாழைப்பூவை வேக வைத்து சாறையும் பருகலாம். வாரத்துக்கு 2 முறை சாப்பிடலாம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.